ஆமணக்கு என்கிற கொட்டமுத்து இந்த செடி பத்தடி உயரம் வரை வளரக்கூடியது. அனைத்து மண்களிலும் வளரக்கூடியது. இந்த ஆமணக்கு விதையிலிருந்து எடுக்கப்படும் எண்ணெய் விளக்கு எரிக்க பயன்படுவதால் இதற்கு விளக்கெண்ணெய் என்ற பெயரும் உண்டு. இந்த ஆமணக்கு என்கிற கொட்டமுத்து எண்ணெயின் மருத்துவ குணங்கள்: தலைமுடி நன்றாக கருப்பாக வளர்வதற்கு இந்த எண்ணெயை தலைக்கு பயன்படுத்துகிறார்கள். இட்லி சுவையாக இருக்க இந்த கொட்டமுத்து விதையை சிறிது சேர்த்து இட்லி மாவுடன் சேர்த்து அரைத்து பயன்படுத்துகிறார்கள். இதன் மூலம் இந்த உணவை சாப்பிடும்போது அஜீரண கோளாறுகள் குணமாகிறது. இன்றும் கிராமப்புறங்களில் பேதி மாத்திரைக்கு பதிலாக இந்த கொட்டமுத்து என்கின்ற விளக்கெண்ணெயை மக்கள் பயன்படுத்துகிறார்கள். இந்த எண்ணெயை கை கால் நன்றாக தேய்த்து பயன்படுத்தும் போது உடல் உஷ்ணம் குறைகிறது. இன்றும் கிராமப்புறங்களில் சமையல் செய்யும்போது சிறிது விளக்கெண்ணெயை, இந்த ஆமணக்கு கொட்டமுத்து விளக்கெண்ணெயை பயன்படுத்தி சமைக்கிறார்கள். இதன் மூலம் அந்த சமையலோட ஒரிஜினல் சுவை அப்படியாக கிடைக்கிறது. இந்த ஆமணக்கு என்கின்ற கொட்டமுத்து விளக்கெண்ணெயை இன்றும் இயற்கை சார்ந்த வைத்திய முறைகளில் மக்கள் தொடர்ந்து பயன்படுத்தி வருகிறார்கள். அதிக மருத்துவ குணங்கள் கொண்ட இந்த கொட்டமுத்து ஆமணக்கு எண்ணெயை மக்கள் இன்றும் தொடர்ந்து பயன்படுத்தி கொண்டே வருகிறார்கள்.